முதல்வர் மு.க.ஸ்டாலின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மத்திய மாவட்ட திமுக தச்சை பகுதி சார்பில் சந்திப்பு பஸ் நிலையம் பகுதியில் 71 கிலோ கேக் வெட்டி பட்டாசு வெடித்தும் கொண்டாடப்பட்டது. திமுக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான மு.க.ஸ்டாலின் பிறந்த நாள் மார்ச் 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு தச்சை பகுதி செயலாளர் சுப்பிரமணியன் ஏற்பாட்டில் நெல்லை சந்திப்பு பஸ் நிலையம் பகுதியில் நேற்று இரவு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் TPM Mydeenkhan தலைமை வகித்து 71 கிலோ கேக் வெட்டினார். மாவட்ட துணை செயலாளர் SV Suresh, councillor Kokilavani, தச்சை பகுதி துணை செயலாளர் ஸ்டார் முருகன், மாநகர பிரதிநிதி சிவா, பகுதி செயலாளர் அப்துல் ஹயூப், வர்த்தகர் அணி LIC Pechumuthu, வட்ட செயலாளர்கள் சிவ ஐயப்பன், பாபுகுமார், ஜடாமுனி, சிந்து முருகன், மனோகரன், பிரேம் கணேசன், துரை, மேகை செல்வம், BP ராஜா, இளைஞர் அணி மீரான் மைதீன், மில் ஜெயக்குமார், இளைஞர் அணி மணிகண்டன், விக்னேஷ், போஸ், தச்சை சங்கர், முருகன், அருள்ராஜ், மகளிர் அணி பத்மா, மேரி, பிந்து, ஆனி ரெக்லன், சித்ரா பௌர்ணமி, ராஜேஸ்வரி, சுப்லக்ஷ்மி, அனிதா, ஜெனிஃபர், ஏஞ்சல் உள்பட திரளானவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் திமுகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு கேக் வழங்கினர். இதற்கான ஏற்பாடுகளை தச்சை பகுதி செயலாளர் சுப்பிரமணியன் செய்திருந்தார்.